ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகளை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த February 27ஆம் தேதி அமாவாசைங்க. அதுக்கப்புறமா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான். இது கூடவே இந்த அமாவாசையில் வந்து நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து அமாவாசை நமக்கு February 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:02 ஆரம்பித்து அடுத்த நாளான February 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:17 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போது 27ஆம் தேதி வந்து நமக்கு முழு நாள் அமாவாசை திதியாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதனால் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்கிறவங்க அன்னைக்கு மதியானமாக படையல் போட்டு தர்ப்பணம் செஞ்சு முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்களும் அன்னைக்கு காலையில் போயிட்டு வரலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போய் நைட்டு தங்கியிருந்து சுவாமியை வந்து தரிசனம் செய்கிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குதுங்க. இது மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க February 27ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அது ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். இது மாதிரி யாரெல்லாம் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் நைட்டு தங்கியிருந்து வழிபாடு செய்கிற பழக்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இது மாதிரியான வழிபாடு செய்கிறவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசை வந்து தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மாசி மாத அமாவாசைங்க. இந்த நாளில் வந்து அவிட்ட நட்சத்திரத்துடன் சேர்ந்து தான் வருது. அதனால இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுத்தா 16,000 ஆண்டுகளுக்கு பித்ருக்களுக்கு சிதார்த்தம் செய்த திருப்தி வந்து பலனை நமக்கு கொடுக்குமாங்க. அதனால இந்த அமாவாசை நாளை வந்து மிஸ் பண்ணாம எல்லோருமே தர்ப்பணம் கொடுத்து நல்ல முறையாக வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியின் நிறைவாக தாங்க இந்த அமாவாசை வந்து வருது. சிவ வழிபாடு செஞ்சு சிவனோட அருளை பெற்ற கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு அவங்களோட ஆசையும் நீங்கள் பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பித்ரு தோஷங்கள்ல இருந்து கூட நீங்க விடுபட்டுக்கலாங்க. இந்த அமாவாசை தினத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. இந்த நாள்ல வந்து முன்னோர்கள் புண்ணியலோகத்திலிருந்து பூமிக்கு வராங்க. அதனால பாத்தீங்கன்னா பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு இந்த அமாவாசை தினத்துல ஏதாவது புதிய காரியங்களை துவங்கணும் அப்படின்னா அதுல வந்து நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படின்னு தாங்க நம்பப்படுது. இந்த நாள்ல வந்து நல்ல காரியங்கள் தொடங்குறது மூலியமா எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. முன்னோர்கள் வந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல நாள் தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசை நாளில் வந்து ஜீவ சமாதிகள் கூட புதிய உத்வேகம் பெறுது. அநேக குரு பூஜை, அஷ்டான பூஜை இது எல்லாமே அன்னைக்கு தாங்க நடக்குது. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து அன்னதானம் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே உங்களால் முடிஞ்ச உணவை வந்து அன்னதானமாக கொடுக்கலாம். இது கூடவே மற்ற ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுக்கலாங்க. இந்த அமாவாசை வந்து பௌர்ணமி போலவே முக்கியமான நாள் தாங்க. அதனால தான் ஒரு மாதத்தில் வந்து வளர்ப்பிறை முடிஞ்சு தேய்பிறை நிறைவாக தான் இந்த அமாவாசை வந்து அமையும். இதுக்காகவே மக்கள் பல பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசையில வந்து குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, ஏதாவது புதிய காரியங்களை தொடங்குறது இப்படின்னு இன்னும் பல விஷயங்களை செய்யறதுக்காகத்தாங்க. அதனால அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் தாங்க. இது வரைக்கும் அமாவாசையை பார்த்து பயந்தவங்க, தயக்கமாக இருந்தவங்க இப்படின்னு எல்லோருமே தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் ஒரு நல்ல நாள் தான்.
தெய்வ வழிபாட்டிற்கும் புதிய காரியங்களை தொடங்கவும் இது ஏற்ற நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த அமாவாசை நாளில் குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வரதும் அந்த குலதெய்வத்துக்கு வந்து விளக்கேற்றி அபிஷேகம் செஞ்சு வழிபடுறதும் ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா அன்னைக்கு வந்து வீட்டிலேயே நீங்கள் படையல் போட்டு கூட குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்துக்கள் வழிபாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சக்கூடிய ரொம்பவே விசேஷமான அமாவாசைகளாக தாங்க இருக்குது. இந்த நாளில் வந்து நம்மளோட முன்னோர்களின் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முன்னோர்களை பித்ரு அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த நாளில் வந்து முன்னோர்களை நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க அப்படின்னு காலம் காலமாய் மக்களிடையே இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை தாங்க. இப்படி நம்மளோட முன்னோர்கள் வரக்கூடிய இந்த நாளில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையலிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ஏன்னா அந்த நாளில் தான் பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்குமா. அந்த பசியை வந்து நாம போக்கி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்திற்கு வந்து நீண்ட ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் இது எல்லாத்தையுமே நம்மளோட முன்னோர்கள் வந்து தந்து நமக்கு அருள்வாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையல் போட்டு வழிபட முடியாதவங்க அன்னைக்கு வந்து வீட்டிலேயே முன்னோர்களை நினைச்சு கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாம புண்ணிய ஸ்தலங்கள் மற்றும் நீர்நிலைகள்ல கூட இந்த தர்ப்பணம் செஞ்சு வழிபடுறது வந்து நம்மளோட பழக்கத்துல தாங்க இருந்துட்டு இருக்கு. இதனால நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் நீங்கி நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்களும் நீங்கி எல்லா வகையான சகல சௌபாகியங்களும் நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு அருள்வாங்க அப்படின்னு மக்கள் இன்றளவிலும் நம்புறாங்க. இந்த அமாவாசை நாள்ல வந்து நம்ம படையல் போட்டு அந்த உணவை வந்து காக்கைக்கு சாப்பிட வைக்கணுங்க. ஏன்னா இந்த நாள்ல தான் காக்கை உருவத்துல நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த உணவை சாப்பிடுவதா நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசையை பத்தி கருட புராணத்துல கூட முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. இது வந்து பெருமாளே கருடனுக்கு போதித்தது போலதான் அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி போக்க வீடு, தொழில் செய்கிற இடம் இப்படின்னு நிறைய இடத்துல வந்து பூசணிக்காய் உடைத்து வழிபாடு செய்கிறது கூட நம்முடைய வழக்கத்துல தாங்க இருக்குது. இது வந்து நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து இப்போ இருக்கிற நடைமுறை காலம் வரைக்குமே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிற ஒன்று தாங்க. இது மாதிரி அமாவாசையை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. இது கூடவே இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த டைம் இருக்கக்கூடிய கிரகநிலையை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்துல இருந்து ராசிநாதன் வந்து உச்சமாக தாங்க இருக்கிறாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குருவோடு சுக்கிரனும் சேர்ந்து பரிவர்த்தனை யோகமாக இருக்குதுங்க. அதனால இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் எல்லாமே அதிகரிக்க போகுது. மனக்கவலை எல்லாமே தீரப்போகுதுங்க. அதனால பணப்புழக்கம் அதிகமாகி உங்களுக்கு சந்தோஷம் தான் அதிகரிக்க போகுது. தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் இருக்குங்க. ஏதாவது நீங்கள் புதுசாக தொழில் கூட ஆரம்பிச்சிக்கலாம். இது நாள் வரைக்கும் டல்லாக இருந்த பிஸ்னஸ் எல்லாமே இப்போ வந்து நல்லபடியாக இருக்குங்க. அதுவும் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. அதனால் தொழிலை வந்து நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு இடத்த கூட பார்த்து வைக்கலாம். இல்லைன்னா தொழிலை வந்து விரிவாக்கம் செஞ்சுக்கலாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரிகள் கூட இப்போ வந்து விலக்கி போக போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு பற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்லாம் கிடைக்க போகுது.
ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக சம்பளத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் உங்களுக்கு சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலையாக வரலாம். புதுசாக ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயத்தில் கூட உங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு தாங்க காத்துட்டு இருக்குது. பிரபலங்களின் அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது மூலயமா நல்ல ஒரு பெருமையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. சூரியன் சனியோட சேர்க்கை கூட உங்களுக்கு நல்லது தாங்க செய்ய போகுது இந்த டைம். அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சனியின் சேர்க்கை வந்து பெற்றிருக்க போகுதுங்க. அப்போ உங்க ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சனியும் இணைவதால தொழில வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில ஏற்பட போகுதுங்க. இடமாற்றத்தை விரும்புறீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு கை கூட போகுதுங்க. தொழில வந்து அபரிவிதமான வளர்ச்சி தான் ஏற்பட போகுது. அதனால இந்த டைம் வந்து தொழிலை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லைங்க. அதுவும் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா வருங்காலத்தை பற்றிய பயம் கூட உங்களுக்கு தீரப்போகுதுங்க. அதனால உத்தியோகத்தில் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பதவி உயர்வெல்லாம் இப்போ கிடைக்க போகுதுங்க. அதனால இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராகவே அமைஞ்சிருக்குதுங்க. தந்தை வழி உறவால் ஏற்பட்ட விரயங்கள் கூட இப்போ வந்து தீரப்போகுது. எல்லாமே உங்களுக்கு சுபமாக தாங்க நிகழப்போகுது இந்த டைமு. இது கூடவே பார்த்தீங்கன்னா வாங்கின இடத்தையோ இல்லை வீட்டையோ விற்கணுமே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது மாதிரியான விஷயம்லாம் இப்போ வந்து நீங்க போகுதுங்க. ஏற்கனவே வித்திருந்தீங்க அப்படின்னாலும் அதை மீண்டும் நீங்கள் வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்க போகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவானும் சனியும் இருக்கக்கூடிய தலங்களுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இல்லைன்னா நவகிரக கோயிலுக்கு எல்லாமே போயிட்டு வந்து வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. செவ்வாயோட வக்கர நிவர்த்தி பலன் மூலமா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இந்த மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து February 21ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போறாருங்க. அதனால உங்க ராசிக்கு வந்து சப்தம விரையாதிபதியான செவ்வாய் வந்து வலிமை அடையிறது மூலமா இந்த டைம்ல வந்து நல்ல ஒரு கல்யாண பேச்செல்லாம் நடக்க போகுதுங்க. இதனால வரைக்கும் கல்யாணம் ஆகாம வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இல்லைன்னா வரன் தேடியும் அமையல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து கல்யாணம் நடக்க போகுதுங்க. இது மாதிரியான சுப காரியங்களுக்காக நீங்க வந்து விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு தாங்க காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட வேலையில எதிர்பார்த்த மாற்றமெல்லாம் கிடைக்குங்க. அவங்க வந்து மேல் படிப்பு படிக்கணும் இல்லைன்னா வேலை சம்பந்தமான விஷயத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றி தாங்க கிடைக்க போகுது. இதுவே இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு நல்ல ஒரு அதிக மதிப்பெண் பெறுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்க போகுதுங்க. அதனால படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமே ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்குதுங்க. அதாவது நகைகள் வாங்குவீங்க. இந்த புதன் பகவான் வந்து மீன ராசியில சஞ்சரிக்கிறது மூலயமா, அதாவது பாத்தீங்கன்னா February 26ஆம் தேதி வந்து மீன ராசிக்குள்ள போகக்கூடிய இந்த புதன் வந்து அங்க நீச்சமா இருக்க போறாருங்க. அதனால உங்க ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த புதன் கிரகம். அவர் நீச்சம் அடையிறது வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்லது இல்லைங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும் போது பழைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டும் தலை தூக்குங்க. அப்போ ஃபேமிலி சைடில் வந்து சின்ன சின்னதாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போக வேண்டிய நேரம் தாங்க இது. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனை கூட இப்போ வந்து மீண்டும் தலை தூக்குற நேரம் தாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு, அதாவது திருநள்ளாறு போய் வணங்கிட்டு வாங்க. ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்குங்க உங்களுக்கு. அதனால பிரச்சனைகளோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.